ஹாய், எனக்கு ஒரு vlog மாதிரி தான் பார்க்க போகிறீங்க. ஆடி கிருத்திகை அண்டு கிருஷ்ண ஜெயந்தி ரெண்டும் சேர்ந்து வந்துருச்சா. போன கிருத்திகை வந்து நான் என்னது எனக்கு வந்து அன்னைக்கு வந்து எங்கள் மாமனாருக்கு வந்து திவசம் வந்துருச்சு. என்னால் அந்த மாவிளக்கெலாம் போட்டு கும்பிட முடியாமல் போயிடுச்சு. சரி, இந்த கிருத்திகை எனக்கு ஒரு ஆப்ஷன் மாதிரி கிடச்சிது. சரி, முருகர் நமக்கு கொடுத்துருக்காருன்னு நினச்சிட்டேன். காலையில் எடுத்தோன்னே ஸ்வீட்டுக்காக தான் பா பாசிப்பருப்பு அந்த சிறுபயிறு போட்டு சிறுபருப்பு போட்டு பாயசம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பாயசத்துக்காக பருப்பை நல்லா வறுத்துட்ருக்கேன். இது நல்லா செகப்பாக வருங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த ஃப்ளேவராக இருக்கும் பாயசம். இதில் வந்து நிறைய விஷயங்கள் கூட கூட ஆட் பண்ணலாம். பட் நான் எனக்கு அப்புறமா நான் சொல்கிறேன் அது என்னன்ட்டு. இந்த மாதிரி நல்லா செவக்க வறுத்துட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடும், அந்த வாசனை வரும் பருப்பில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அந்த கோல்டன் கலராக மாறிடும் பருப்பு நல்லா. மாறினதுக்கப்புறமா அதை எடுத்து தனியாக கழுவி வச்சுடுங்க. இது வந்து மாவிளக்குக்காக அரிசி ஊற வச்சுட்டேன். எப்பயுமே வந்து இந்த ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை, கார்த்திகை இதுக்கெல்லாம் வந்து நான் மாவிளக்கு போடுவேன். மாவிளக்கு ஊற வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து எனக்கு வந்து முருங்கைக்கீரை பண்ணால் ரொம்ப விசேஷம் இல்லையா கிருத்திகைக்கு. எப்பயுமே மோஸ்ட்லி முருங்கைக்கீரை பண்ணுறது ரொம்ப நல்லது. எல்லா டைமும் கிடைக்காது. இந்த டைம் வந்து கிடச்சிதுன்றதுனால முருங்கைக்கீரை வேர்க்கடலை போட்டு தான் பண்ணுவேன் நான். எப்பயுமே வேர்க்கடலை போட்டு அதை பெரட்டல் மாதிரி பண்ணுவோம் நாங்கள். நல்லா காஞ்ச மிளகாய் ஒரு அஞ்சாறு போட்டுக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு ரெண்டு பிடிக்கு மேலே இருக்கும். போட்டுட்டு நல்லா வறுக்கணும். எப்பயுமே வேர்க்கடலை வந்து சட்னிக்கானாலும் சரி, இந்த மாதிரி கீரையில் பொரியலில் எங்கேயாவது போடுறதா இருந்தாலும் சரி, நல்லா செவக்க வருங்க. அந்த நம்ம சாப்பிட்டோம்னா வேர்க்கடலை அந்த ஃப்ளேவர் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறு வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வறுக்கணும். கொஞ்சம் நேரம் டைம் எடுக்கும். பட் ஆனால் நின்று நம்ம பொறுமையாக வறுக்கணும். அந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகுற அளவுக்கு வறுத்துட்டு ஆறட்டும்னு ஒரு பக்கம் வச்சுருங்க. காஞ்ச மிளகாவும் சேர்த்து வறுத்துட்டோம் அதில். இப்போ கீரையில் வந்து நான் அந்த ஒன்று ரெண்டு பழுத்த இலலாம் இருந்தது, அதெல்லாம் பொறுக்கி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். இது வந்து நான் எதுக்கு எப்பயுமே இப்போல்லாம் வந்து கீரையை அலசி தான் போடுறது. இது எதுக்குன்னா வீட்டில் அம்மா வீட்டிலேருந்து பறிச்சுட்டு வந்ததுனால அங்கே வந்து ரொம்ப க்ளீனாக தான் இருக்கும். அதனால சரின்னு சொல்லிட்டு அப்படியே தான் வச்சுட்டேன். இது வந்து கொஞ்சமாக ஒரு ஒரு சின்ன டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு தெ கொஞ்சமாக கீரைக்கு எவ்வளோ தக்கன உப்பு தேவையோ அந்த உப்பை போட்டு தண்ணி நல்லா தர தரன்னு கொதிக்கட்டும்னு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். தண்ணி கொதிக்க ஆரம்பித்தோடனே இந்த கீரையை எடுத்து அதில் போடுங்க. கீரை கடையில் கீரை வாங்கினேன்னா கண்டிப்பாக அலசி தான் போடுவேன். இது மரத்தில் நம்ம துளிராக உடச்சிட்டு வந்தது, அதனால நல்லா தான் இருக்கும்னு சொல்லி விட்டுட்டேன். இந்த மாதிரி எடுத்து போடுங்க. போட்டுட்டு அந்த தண்ணியும் அந்த கீரையோடு சேர்ந்து நல்லா அப்படியே வெந்துடணும். தண்ணி நல்லா சுண்டிடும். அதனால தான் ஒரு டம்ளர் தண்ணி வைங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா நிறைய தண்ணி வச்சுட்டாலும் ரொம்ப கஷ்டமாக போயிடும். இது முருங்கைக்கீரைலாம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும் இல்லையா, அதனால சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம கலரி கலரி வச்சுட்டே இருந்தோம்னா மூடெல்லாம் தேவையில்ல. இந்த மாதிரி நம்ம கலரிட்டே இருந்தோம்னா உப்பு தண்ணியில் அந்த கீரை நல்லா வெந்துடும். நல்லா கலரி விட்டுட்டிங்கன்னா நல்லா கலரணும். கலரி கலரி விட்டுட்டே இருந்தீங்கன்னா அந்த தண்ணியும் ட்ரை ஆகிடும். உங்களுக்கு அந்த கீரையில் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா தண்ணி ட்ரை ஆகிடும். எடுத்து இறக்கி வச்சுருங்க. அதுக்கப்புறம் கீரையை நல்லா பிச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது நல்லா வ இந்த மாதிரி வதக்கணும், நல்லா வதங்கட்டும். ஏன்னா அந்த கீரை இதுலேயே வதங்கிடும். இளம் கீரையாக இருந்தால் டக்குன்னு சுருண்டுடும். கொஞ்சம் இது வந்தாலும் வேர்க்கடலை இந்த மாதிரி தோல் எடுங்க. தோல் எடுப்போம். நம்ம வெளியில் பால்கனியில் அந்த மாதிரி எடுத்துன்னு போய் புடைக்கலான்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப பரவி காற்றுல பயங்கரமாக இது பண்ணுது. அதனால் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி கடாயிலேயே வறுத்துட்டோம்னா அந்த கடாயிலேயே வச்சு நல்லா தோலை நசுக்கிட்டு அப்படியே புடைச்சிட்டோம்னா ஒரே இடமா ஆயிடுது. அப்புறமா நம்ம ஷிங்க்லேயும் புடைக்க புதைக்க புடைக்க முடியாது. சாரி, புடைச்சோன்னு வச்சுக்கோங்க, அதுலேயும் போய் அடைச்சிக்குது. அதனால் இந்த மாதிரி புடைச்சிட்டு அதை தோல் அப்படியே எடுத்து அந்த டஸ்ட்பின் கவர் ஒன்று வச்சுருப்பேன் பக்கத்துலேயே. அங்கே டஸ்ட்பின் மாதிரி ஒரு கூடை வச்சுருக்கேன், அதில் வச்சுருப்பேன். அந்த கவரில் போட்டுடலாம். இது வந்து ரொம்ப ஈஸியான டிப் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா எப்படி பார்த்தாலும் சிங்க்லேயும் போய் பரவிடும், நெக்ஸ்ட் வந்து அடைச்சிடும். நம்ம வந்து எங்கன்னா போய் அதை புடைச்சாலும் நமக்கு வந்து அது வீடு ஃபுல்லாக ஆகிடும். அதனால நான் இந்த மாதிரி தான் இப்போல்லாம் பண்ணுறது. அதை தொடச்சி விட்டுட்டோம்னா வேலை முடிஞ்சிடும் இல்லையா. நெக்ஸ்ட் வந்து இந்த கே வேர்க்கடலையை வந்து மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க மிளகா இருக்கு இல்லையா, அது நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுன்றதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் போட்டேன், அப்புறம் ஒன்று எடுத்துட்டேன், ரொம்ப காரமாக இருக்குமோன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் வச்சு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அதாவது உதிரி உதிரியாக வரும். நல்லா மிளகா அரைப்பட்டோம்னா அதை ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அது பொடிஞ்சிரும் நல்லா. ஏன்னா நம்ம வறுத்து தானே போடுறோம், அது நல்லா பொடிச்சிரும். நல்லா பொடியாக வந்ததுக்கப்புறமா அந்த கீரையை நல்லா பிச்சிருங்க. அது ஒன்றோட ஒன்று தண்ணியில் நம்ம கலந்து வைக்கிறோம் இல்லையா, பரட்டி வைக்கிறோம் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சிருங்க. பிச்சிட்டு இந்த வேர்க்கடலையை அதில் கொட்டி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். இது வந்து ரொம்பவும் ஓட்டிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பீஸ் பீஸ்ன்னு பேஸ்ட் ஆகிடும். கொஞ்சம் பார்த்து பார்த்து க்ரஷ் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளார அங்கே ப பாசிப்பருப்பு வெந்துருச்சு இல்லையா, அதை இறக்கிட்டு கொஞ்சம் வெல்லம் போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சிட்ருக்கேன். அது தண்ணி நல்லா கரையிற அளவுக்கு கொதிச்சா போதும். ஏன்னா அதில் மண் இருக்கும், அதனால தான். ஏன்னா இப்போலாம் நம்ம நம்பி போடவே முடியலங்க. சப்போஸ் ஏதோ ஒரு நாள் போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படி ஒரு கல் கற்கு முறுக்குன்னு கல் தான் இருக்குது. இந்த மாதிரி பாசிப்பருப்பு வெந்துருச்சு. கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க, ஒன்றும் ப்ர பயப்பட வேண்டாம். ஏன்னா தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க கீழே ஊற்றிட்டு. அதை நான் வே வேக வச்ச தண்ணியாக அது ரொம்ப ஹெல்த்தி இல்லையா. இந்த தண்ணியோட பரவாயில்ல, இண்டக்ஷனில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன் குக்கர்லேருந்து. இந்த மாதிரி கிண்ணத்துல ஊற்றி வச்சுட்டு நல்லா கொதிக்கிட்டோம். ரொம்ப தண்ணியாக இருக்குதுன்னா கொஞ்சமாக ஒரு ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து கரைச்சி ஊற்றிட்டிங்கன்னா சூப்பராக திக்காயிடும். இல்லைன்னா தேங்காய் இருந்ததுன்னா ஒரு பல் எடுத்து சின்னதாக ஒரு பத்தை எடுத்து அரைச்சி ஊற்றிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஏலக்காவையும் பொடிச்சு அதில் போட்டுட்டேன். போட்டு அது நல்லா ஒரு பக்கம் கொதிக்கிட்டோம். வெல்லம் தனியாக ஆட் பண்ணி விட்டுட்டோம்னா அது பாட்டு நல்லா கொதிச்சுட்டு இருக்கும். கொதிச்சு நல்லா திக்னஸ் வரட்டும்ன்ட்டு நம்ம பாட்டை விட்டுட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். அது இண்டக்ஷனில் தானே போட்டிருக்கோம். இப்போ இவ்வளோ தண்ணியாக இருக்குது. சரி நான் யோசிச்சேன், சரி நம்ம நிறைய தான் தண்ணி வச்சிட்டோமோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரத்துக்குலாம் அதுவே வத்த ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த வந்து இந்த கீரையை நல்லா உதுக்கணும். ஒட்டிகிட்டு இருக்கோம் இல்லையா வெந்ததுனால. இந்த மாதிரி உதுத்திங்கன்னா உதிர்ந்து வரும். உதிர்ந்து வந்தப்போ இந்த நம்ம அரைச்சி வச்சிருக்க வேர்க்கடலை பொடியை அதில் ஆட் பண்ணி நல்லா பிசையணும். பிசைறதுல அந்த மாதிரி கலந்து பிசைஞ்சா மாதிரி கலரணும். கலந்துட்டு அப்படியே எடுத்து கிண்ணத்துல வச்சிட வேண்டியதுதான். சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தெரியாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப செம்மையாக இருக்கும். நாங்கள் வந்து கூழ் ஊற்றுறதுக்கு இந்த மாதிரி கூழெல்லாம் ஊற்றுவாங்க அம்மா வீட்டில். எங்கள் வீட்டில் பழக்கம் இல்லை, அம்மா வீட்டில் செய்வாங்க.
இந்த மாதிரி தான் கீரை பிரட்டல் பண்ணுவேன். வேர்க்கடலை பொடி போட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும் மென்று சாப்பிட்றதுக்கு. ரெண்டுமே பயங்கர ஹெல்த்தியான பொருள். வேர்க்கடலை ஆகட்டும் முருங்கைக்கீரை ஆகட்டும் யோசிச்சு பாருங்களேன், பயங்கர ஹெல்த்தியான பொருள் தான். நீங்கள் இதை வந்து கூழோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ எம்மியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா காரசாரமாகவும் இருக்கும். இதுக்கு தாளிப்பு அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். வேக வச்சுட்டு வேர்க்கடலையை பிடிச்சி இந்த மாதிரி போட வேண்டியது தான். இது வந்து செம எம்மியான ஹெல்த்தியான டிஷ்ஷு. ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் எப்பயுமே மோஸ்ட்லி இப்படி தான் பண்ணுவோம். எங்களுக்கு இப்படி பண்ணால் ரொம்ப பிடிக்கும். பருப்பு போட்டும் பண்ணலாம். பருப்பு காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டுட்டு முருங்கைக்கீரை போட்டுட்டு தேங்காய் போட்டு பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் அதுவும் தான். நெக்ஸ்ட் வந்து சாம்பாருக்கு பருப்பு எடுத்து வச்சுட்டேன். எல்லாத்தையும் காட்டினேன்னா எங்கே போய் முடியும் தெரியல. அதனால சரி அப்படி இப்படி ஷார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தேங்காவை பல்லு பல்லாக நறுக்கி நெய்யில் வறுத்து கொட்டலாம், முந்திரி வறுத்து கொட்டலாம், நெய்க்கு ஊற்றலாம், எல்லாமே பண்ணலாம். பட் என்கிட்ட இப்போ தேங்காய் ஃப்ரெஷ் தேங்காய் இல்லை. நான் சாமிக்கு வைக்கிறதுனால நான் யூஸ்டு தேங்காய்லாம் பண்ண மாட்டேன். அதனால் சரின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் ஊற்றிட்டேன். அப்புறம் அப்புறமா நம்ம நெய்யில் வறுத்து எல்லாத்தையும் கொட்டிக்கலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா சாமிக்கு வைக்கணும். இப்போ முந்திரி வேணால் வறுத்து போடலாம், சரி ஒரேடியாக வறுத்து போட்டுக்கலாம் தேங்காய் முந்திரின்னு விட்டுட்டேன் நான். கையை கத்தியை எடுக்க சொல்லவே கையில் வந்து ஒரு வீரத்தழும்பு விழுந்துரும். இந்த கத்தியை யாரெல்லாம் வந்து இந்த ஷார்ப் பண்ணுற அன்னைக்கு இப்படி எதாவது பண்ணிப்பீங்க சொல்லுங்களேன். நான் சும்மா தான் ஷார்ப் பண்ணுவேன், ஆனால் கண்டிப்பாக என் கையை ஏதாவது பதம் பார்க்காம விடவே விடாது. இது வந்து எனக்கு ஒரு விஷயமாவே ஆயிடுச்சு. நல்லா வந்துட்டே இருக்கு பிளட்டு. நானும் என்ன பண்ணாலும் பிளட்டு அடங்குற மாதிரி தெரில. தண்ணியில் ரொம்ப நேரம் வச்சுருந்தேன், ஐஸ் வச்சேன். அப்புறம் அது தூக்கி பிடிச்ச மாதிரி இருந்தால் தான் வேலைக்கு ஆகும்னு கொஞ்ச நேரம் தூக்கி பிடிச்சி டிஷ்யூ பேப்பரை எடுத்து கொஞ்சம் லைட்டாக வெட் பண்ணிவிட்டு சுற்றி வச்சிட்டேன். சுற்றி வச்சுட்டு பண்ணிட்டு இருந்தேன். சரி அது வேலையும் ஆகணும் இல்லையா, இதை யார் செய்வா, நம்ம கட்டாயிடுச்சுனாலும் அதை செஞ்சு தானே ஆகணும். அதனால சரின்னு சொல்லிட்டு பரவாயில்ல. இது மாதிரி நிறைய வீரத்தழும்புகள் எப்பயுமே நடக்கும். கையில் சூடு அதிகமாக இருக்கும், நிறைய நெருப்பு பட்டுடும், கடுகு வெடிச்சிடும், எதனா ஒன்று நடக்கும். அது அப்படியே பழகிடுச்சு இவ்வளோ நாளான்னு வச்சுக்கோங்களேன். அது நிற்கவே மாட்டேன்னுடுச்சு. ரொம்ப நேரம் அப்படியே தூக்கி வச்சுட்டே இருந்தேன்னா அதான் காட்டிகிட்டு இருக்கேன். இது எங்கள் வீட்டில் நான் வந்து நிறைய நாள் காலையில் ஏஞ்சி வரச்சவே கட் பண்ணிப்பேன். அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு. முருங்கைக்காய் சாம்பாருக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பருப்பு வெந்துருச்சு. வெறும் முருங்கைக்காய் தான், கத்திரிக்காவும் இருந்தது நான் போடல. எனக்கு முருங்கைக்காய் மட்டும் வச்சு சாம்பார் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால கொஞ்சமாக தான் வச்சேன் போதும்னு சொல்லிட்டு முருங்கைக்காய் சாம்பார். அந்த தக்காளி எங்கெங்க வதங்குது, வதங்கவே மாட்டேங்குது. எவ்வளோ நேரம் வதக்கினாலும் பரவாயில்ல, வேக வச்சு சொல்லலான்ற மாதிரி முடிவாயிடுச்சு. அவ்வளோதான், சாம்பார் கூட்டி வச்சாச்சு. அது பக்கம் ஒரு பக்கம் வாழைக்காய் வறுத்துட்டேன். இன்றைக்கி என்ன கிருத்திகைக்கு நான் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, வாழைக்காய் வறுவல், முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்கீரை வேர்க்கடலை பொ பிரட்டல், பாசிப்பருப்பு வச்சு பாயசம். நெக்ஸ்ட் வந்து மாவிளக்கு மாவு போட்டேன். மாவிளக்கு கண்டிப்பாக போடணும் இல்லையா, அதனால போடுவேன். கிருத்திகைக்கு போட்டோம்னா நம்ம ஹெல்த்துக்காக நம்ம வேண்டிக்கிட்டு எதையாவது ஒன்று வேண்டிக்கிட்டு முருகர்கிட்ட போடுறது தான். அது மாதிரி போட வேண்டிய விஷயம் தான். இப்போ சாம்பாரும் வாழைக்காவும் வெந்துட்டுருக்கு. இப்போ வந்து மாவிளக்கு மாவுக்காக அரிசியை நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுருந்தேன். இந்த குட்டி ஸ்ட்ரெயினர் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன் இந்த மாதிரி. அதில் நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிரைண்ட் பண்ணுங்கள். மாவாக வர அளவுக்கு நல்லா கிரைண்ட் பண்ணுங்கள். நல்லா கிரைண்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துட்டு நம்ம பாகு வெல்லம்னு வச்சுக்கோங்க. ஆனால் என் கை சூட்டுக்கெல்லாம் வந்து எனக்கு பாகு வெல்லம்லாம் வேணாங்க, ஆட்டோமேட்டிக்காக அதுவே மெல்ட் ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ ஹீட்டு. இது வந்து சேஞ்ச் பண்ணாமல் விட்டுட்டேன் எடிட்டிங்கில், அதனால் உங்களுக்கு வந்து லெஃப்ட் ஹேண்டாக காட்டுது. சாரி. இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி குழி மாதிரி பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு கொழுக்கட்டை மாதிரி நாங்கள் பிடிச்சி வைப்போம். அதில் வந்து நெய் போட்டு திரி போட்டு விளக்கேற்றி தேங்காய் உடச்சி வைப்போம். இதுதான் மாவிளக்கு எங்கள் வீட்டில் நாங்கள் பண்ணுற பூஜை. இன்றைக்கி கிருத்திகைக்கு இதெல்லாம் தாங்க பண்ணேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவு செஞ்சு எல்லாரும் லைக் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் வந்து நான் சமையல் போட்டிருக்கேன். என்னோடய வீடியோஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா vlogsல தான் நிறைய இருக்கும், போய் பாருங்கள். ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் என்னோடய வீடியோஸ் மோஸ்ட்லி. அவ்வளோதாங்க. சாமிக்கு இலைய வச்சு போட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டேன். ஈவினிங் கிருஷ்ண ஜெயந்திக்காக அடுத்தது என்ன செய்ய போகிறேன்றதை பார்க்கலாம். அதை நான் சிம்பிளாக தான் பண்ணுறேன், பார்ப்போம். Thank you.
அது என்ன பண்றானுங்க?